வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து ஆடிப்பிறப்புன.
ஆடிப்பிறப்பு இன்றைக்கு.
உண்மையிலேயே எல்லாருக்கும் ஆடிப்பிறப்பு வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். உண்மையிலேயுமே ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை என்று பாட்டு கூட இருக்குது. என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் ஆடிக்கூழ் தான் காய்ச்ச போகிறோம். அதுவும் வீட்டில் அதான் நாங்கள் முற்கூட்டியே காய்ச்சி காட்டையில் இன்றைய நாள் நாங்கள் ஆடி கூழ் காய்ச்சுறதையே இன்றைக்கு நாங்கள் காட்ட போகிறோம்.
அதாவது எங்கட வீட்டில் இன்றைக்கு ஆடிக்கூழ். ம்
கூடுதலாக வந்து இது காலமேலேயும் காய்ச்சி கொள்கிறவையால் நாங்கள் இன்றைக்கு பின்னேற டைம் தான் காய்ச்ச போகிறோம்.
ம்
ஏனெண்டா இந்த ஆடிப்பிறப்பில் ஆண்டு வேலைத்தலங்களில் மற்றது பாடசாலைகளில் சின்னக்களில் பள்ளிக்கூடங்கள் பெரிய பள்ளிக்கூடங்கள் எல்லாருலேயும் செய்வினம்.
ஓ, வீடுகளில் ஆடிக்கூழ் காய்ச்சி படைச்சி எல்லாம் செய்வேன் நம்ம.
அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள் இப்படி வேலைத்தலங்கள் எல்லா இடங்கள்லையுமே இந்த ஆடிப்பிறப்பை வந்து கொண்டாடுறது. ஆடிக்கூழ் காய்ச்சி அதான்றது நாங்கள் அதை வந்து வெள்ளனையே சின்னக்கல்ல பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் காய்ச்சி போனால இன்றைக்கு பின்னேரம் தான் நாங்கள் எங்கட விட்ட காய்ச்ச போகிறோம்.
ஓ
அதை தான் இன்றைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதோட கொழுக்கட்டையும் செய்து கொள்கிற வேலை இன்றைய நாள்.
ஓ
மற்ற காய்ச்சி பிதிர்களுக்கு காய்ச்சி படைக்கிறது அப்படியான இதுகள் நிகழ்வுகள் எல்லாம் செய்து கொள்வது இந்த ஆடிப்பிறப்பில் ஆண்டு.
ம்
நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ,
நாங்கள் வந்து ஆடிக்கூழ் வந்து காய்ச்ச தொடங்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உளுத்தமாக எடுத்துருக்கிறோம். உளுத்தமாக போடைக்க நல்ல வாசமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சத்தாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அரிசிமா எடுத்துருக்கிறோம். இது பச்சை அரிசிமா தான். இந்த பச்சையாக வறுக்கவோ இல்லாட்டிக்கு நாங்கள் அவிக்கவோ இல்லை இந்த அரிசிமா. அதே சமயத்தில் பயறு எடுத்துருக்கிறோம். இங்கால ஏலக்காய் வந்து வறுத்து இடித்து வச்சுருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா சீனி அது தேவையான அளவு போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கால கச்சான் முத்து எடுத்து வச்சுருக்குது. இந்த கூழுக்கு வந்து பிரதானமானது பனங்கட்டி, கருப்பட்டி.
கருப்பட்டி கருப்பட்டி இல்லை பனங்கட்டின்னு சொல்லுவோம் என்ன.
இது பனங்குட்டான்னு சொல்கிறது.
ம்
இதுதான் குட்டான். இதுக்குள்ள அந்த பனங்கட்டியை அடைக்கிறதால தான் பனங்குட்டான்னு சொல்கிறது.
ம்
இதுதான் அந்த பனங்காட்டி. இல்லாட்டிக்கு இப்படியே வந்து இது பனங்காட்டின்னு தான் சொல்லுவோம். நாங்கள் பனங்காட்டியும் எடுத்து வச்சிருக்கிறோம், அதே சமயத்தில் பனங்குட்டானும் எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் நல்ல ஒரு வாசம் பனங்குட்டான்னு.
ம் ஓ
அதே சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் சொட்டு வந்து எல்லாம் சூந்தெடுத்து துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம், உப்பும் எடுத்து வச்சிருக்கிறோம் தேவையான அளவு போடுறதுக்கு. முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா பயரை வந்து நாங்கள் வறுத்து போட்டு தான் வந்து தோல் எல்லாம் நீக்கி இடித்து தோல் நீக்கி எடுக்க போகிறோம். இங்கெல்லாம் கச்சானையும் அதே சமயம் வறுத்து எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நச்சீரகம் மிளகு போடலாம், கொஞ்சம் மிளகு சீரகம் வந்து இடித்து போட்டு பவுடராக போடலாம். எங்களோட சின்னாக்கள் வந்து இந்த மிளகு சீரகம் சேர்க்கைக்கு வந்து குடிக்கணும் இல்லை.
ம்
அப்போ அதனால் வந்து இன்றைக்கு நாங்கள் அதை சேர்க்கையில் நீங்கள் இதோட வந்து கொஞ்சமாக அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டி இதுகெல்லாம் வறுத்து எடுப்போம். இது பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் சொட்டு சூந்த சிரட்டை அவ்வளோ அந்த அழுத்தமாக இருக்குது. அப்படியே சூந்தெடுத்தது பெரிய விறகா நீங்கள் உடைச்சி வச்சிருக்கீங்க இன்றைக்கு.
அடுப்பு சின்னன் பிறகு பெருசா. மாமா பார்த்தீங்களா இப்போ தான் முத்தையங்கிட்ட எடுத்து வாராரா?
முழு விழாவில் என்னப்பா
பிலா பெரிய பிலாக்கா ஒன்று கொண்டு வரான்னு கேள்விப்பட்டேன்.
கேட்டுக்குள்ளால உருண்டு வருது, இங்கே அளவுக்கு கொண்டு வர இல்லாம
ஜப்பான் நாட்டு குண்டு மாதிரியா?
பாரம பிட்டிய பிள்ளாக்கான்னு தான் மாமா சொன்னவன். டிக்கிக்கியா போட்டு கொண்டு வந்தது பஸ்ஸுக்கு சீட்டுக்கு வச்சதா. அடுப்பு எரிய தொடங்கிட்டுது எங்களுக்கு. நாங்கள் இந்த தாஜிக்குள்ள வந்து வறுத்து எடுப்போம் பயறு அதோட கச்சான் எல்லாத்தையும். பயறு வறுக்க வந்து அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது, ஓரளவான அந்த தணலில் தான் வறுக்க வேணும். ஏன்னா டக்குன்னு கறியிடும், வறுபடாது, கறியிடும்.
மற்றது கிண்டிக்கொண்டே இருக்கணும் தொடர்ந்து.
தொடர்ச்சியாக நாங்கள் இப்படியே கிண்டி கொண்டிருக்க வேணும். ஆனால் வறுபட்டு கொண்டு வரைக்கே அந்த வாசம் பெறும்,
வாசம் வரும், மற்ற சாதுவா நிறம் மாறும்.
நிறம் மாறுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா பயரங்களுக்கு நல்லா வறுபட்டுடுது. இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். இப்படியே இறக்கி போட்டுது என்ன செய்ய போகிறோம்னா தேங்காயால் அப்படியே நெரிச்சு நாங்கள் பாதி பாதியாக்கி அப்படியே புடைச்செடுப்போம். என்ன அதோட வந்து இந்த தாஜிக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த கச்சான் முத்தையும் வறுத்தெடுப்போம்.
ஓ
ஆனால் சில பேர் வந்து இந்த கச்சான் இந்த முத்து வந்து போட்டுக்கொள்கிற இல்லை.
ம்
ஆனால் இப்போ இது போட்டால் இப்போ நாங்கள் தேங்காய் சொட்டு எப்படி கடிபடுமோ அதே மாதிரி ஒவ்வொன்று கடிபடும் எங்களுக்கு.
அது மாதிரி இருக்கும்.
அப்போ நல்லா இருக்கும். கச்சான் எங்களுக்கு வறுபட்டுடுது. இதையும் நாங்கள் இறக்குவோம். இறக்கி வடிவாக நாங்கள் அந்த கசக்கி போட்டு புடைச்செடுத்து விட்டால் சரி.
தோல்களெல்லாம் நீக்கி எடுத்தால் சரி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வறுத்த பயிரை வந்து குத்தி போட்டு வடிவாக புடைச்செடுத்து வச்சுருக்கிறோம். இதை நாங்கள் அவியத்தான் விடப்புறோம். இப்போ முழுசாகவே அந்த பயிரை நாங்கள் அவிய விட்டுருக்கலாம். ஆனால் இப்போ வறுத்து போட்டு அவிய விடைக்கு வந்து நல்ல வாசமாக இருக்குது. இந்த வறுத்து போட்டு இப்போ நாங்கள் கஞ்சி வைக்கிறண்டாலும் சரி, புக்கு வைக்கிற இந்த பொங்கலுக்கு எல்லாமே என்ன செய்வோம், வறுத்து போட்டு செய்கிறது.
ம்
இப்போ வறுத்துட்டு செய்ய வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ பயிரை அவியறதுக்கு அளவாக நாங்கள் தண்ணி சேர்த்து இப்படியே அவிய விடுவோம். ஆக கிணக்க தண்ணி விடக்கூடாது, அந்த பயிருக்கு மட்டுமா நாங்கள் தண்ணி விட்டால் சரி. இந்த பயிர் அவியறதுக்கு அளவாக தண்ணி விட்டால் சரி. இப்படியே அதை மூடி விடுவோம். பயிரங்களுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கூழுக்கு தேவையான அந்த உருண்டை தான் நாங்கள் அப்படியே குழச்சி பிடிச்சி எடுத்து கொள்ள போகிறோம். இதில் அரைப்பணி மா எடுத்தால் காணும் எங்களுக்கு உருண்டைக்கு. இதோட வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக உளுத்தமாகவும் சேர்க்க போகிறோம்.
அரைப்பொனி அரிசி மாவும் அரைப்பொனி உளுத்த மாவும்.
அரைப்பணியிலையும் குறைவாக தான் உளுத்தமாக சேர்த்துட்டுருக்குறோம். இந்த உருண்டைக்கு வந்து கொஞ்சமாக சீனி சேர்க்க போகிறோம். சீனி சேர்க்க வந்து அந்த உருண்டை கடிபடும் தானே, இப்போ நல்லா இருக்கும், இனிப்பு இனிக்காது.
இனிக்கும், இல்லாட்டி கடி உடையக்குள்ளே இனிக்காது.
இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு குழைச்செடுப்போம். இது வந்து நாங்கள் இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு அளவாக நாங்கள் குழைச்சி கொண்டா சரி. இப்போ நார்மலாக நாங்கள் இடியப்பம் அவிப்போம் தானே, இப்போ இடியப்பம் அவிக்கிற அந்த பருவத்துக்கு குழைச்செடுத்து கொண்டா சரி. உருண்டையெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நாங்கள் அப்படியே குழைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாவு வந்து குழைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து சின்ன சின்ன உருண்டையெல்லாம் நாங்கள் உருட்டி எடுக்க அப்புறம் அதோட பார்ப்போம் நாங்கள் பயறு அவிஞ்சிட்டுதாண்டு.
அவிஞ்சு தண்ணி வத்துது.
காணும் உங்களுக்கு அவிஞ்சது காணும். இரண்டா இனி நாங்கள் அப்படியே இந்த கூழோடையும் சேர்ந்து அவியத்தானே போகுது.
ம்.
பாருங்க, நாங்கள் விட்ட தண்ணி சரியான அளவாக இருக்குது.
கூட தண்ணி விட்டால் அநியாயமாக வடிச்சு ஊற்றணும், சத்தெல்லாம் போயிடும்.
வடிச்சு ஊற்றணும்.
அளவாக தண்ணி விட்டால் அந்த அண்ணா அடிக்கடி பார்த்து கொள்ளணும்.
பார்த்து கொள்ள வேணுமோ. இப்படியே இதை இறக்குவோம்.
ஆனால் ம்.
இப்போ பயரும் அவிச்சு எடுத்தாச்சு. உருண்டையில் பிடிச்சி எடுத்துக்கொண்டா சரி. எல்லாம் செய்துட்டு எங்களுக்கு கூழ் வைக்கிறது சுகம்.
ம்.
நாங்கள் உருண்டையை வந்து அவிச்சு போட்டு தான் போடுறது. சில பேர் வந்து அப்படியே சுடு தண்ணிக்க போட்டுக்கொள்ளுவி நம்ம அப்படியே. நாங்கள் வந்து அவிச்சு போட்டு போடைக்க வந்து எங்களுக்கு அந்த கரையாது.
கரியாது முதலாவது.
மற்றது நாங்கள் கூழுண்ட கடைசி இறக்குற பருவத்துக்கிட்டவாவும் போட்டுக்கொள்ளலாம். அவிஞ்சிருந்தானே உருண்டை.
ம்.
ஆனால் சின்ன சின்ன உருண்டையாக தான் பிடிக்க வேணும்.
அதானே.
ஆக பெரிய உருண்டையாக பிடிக்கக்கூடாது. ஆனால் சில பேருக்கு வந்து கூடுதலான அந்த உருண்டைகள் இருக்க விருப்பமாக இருக்கும் கூழுக்குள்ளே.
ஓ.
சில பேருக்கு வந்து ஆக கிணக்க உருண்டை வரக்கூடாது, விருப்பம் இருக்காது. நாங்கள் அந்த உருண்டை பிடிச்சி போடுவோம் தானே, இந்த போடைக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுப்படும் சில நேரங்கள். அப்போ வந்து கொஞ்சமாக அந்த அரிசி மாவை நாங்கள் அப்படியே தூவி போட்டு இப்படியே பிரட்டி விட்டால் சரி. பாருங்க, ஒட்டுப்படாமல் இப்படி இருக்குது.
ம்.
இப்போ வந்து நீத்து பட்டிக்கை போட்டு அவிய விடுவோம் நாங்கள். அப்படி எங்களை தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு புட்டு பானையில் அப்படியே மூடி விடுவோம்.
நேற்று பட்டியும் புதுசு போலடாக்கா.
ஓ, அது கொஞ்சம் பழுதாக போயிட்டுது. உருண்டை அவிஞ்சு கொண்டிருக்குது. நாங்கள் அதுக்கிடையில் என்ன செய்ய போகிறோம், இந்த குட்டானை நாங்கள் பிரித்து எடுத்து இந்த பனங்க கட்டி இருக்குதான் அதை வந்து உடைச்செடுப்போம்.
ம்.
ஆனால் பனை ஓலையால் தான் செய்திருக்கு. அது இவ்வளவு அந்த இதாக இருக்குது, பலப்பாக இருக்குது பார்த்தீங்களா?
ம். அதேன் சொல்லுங்க அப்போ சூட்டோட தான் இதுக்குள்ளே ஊற்று வேணும்.
அதான் அந்த இறி இருக்குது என்ன
ம்.
இந்த அந்த சூட்டோட ஊற்றுறபடியாக தான் இந்த அடையாளங்கள் பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அடையாளம் பதியுதோ.
ரைட்.
எப்படி இருக்கு? இவ்வளோ பாதுகாப்பாக இருந்தது, கிழிச்செடுத்தாச்சு ஒரு மாதிரி நாங்கள்.
அதுதான் அதுதான்.
இதை நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படியே உடைச்செடுப்போம்.
இல்லை, ஒரு அளவுக்கு போட்டு அடிப்போமோ?
ஓ, இடிச்சு மடுக்கலாம், இடிப்போம் தாங்க.
ஓ, அது சுகம்.
இது அதை விட இது டக்குன்னு கரைஞ்சிரும்.
என்ன கத்தியாலேயே வெட்டி எடுத்துட்டீங்க என்ன?
ஓ, இது கரைஞ்சிரும்.
மற்றது இது பார்க்கத்தான் கடினம் மாதிரி இருக்கும், கத்தியால் வெட்டிக்க சுகம்.
நான் நல்லா வாசமாக இருக்கு.
ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டீங்க என்ன?
ஓ,
நாங்களும் இந்த பனங்கட்டியெல்லாம் உடைச்செடுத்து வச்சுட்டோம். இப்போ பார்ப்போம்னா ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
அவிஞ்சிட்டு தானே.
உருண்டை எல்லாம் அவிஞ்சிட்டு அப்படியே நிறம் மாறி கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா?
ம்
இப்படியே இறக்குவோம் இதை. எப்படி இருக்குன்னு அதை ஆற விட்டு நாங்கள் அப்படியே பிரித்து விடுவோம். உருண்டையும் அப்படியே நாங்கள் அவிச்சு எடுத்துட்டோம். இனி வந்து கூழுக்கான அந்த மாவை வந்து நாங்கள் கரைச்சி எடுக்க அப்புறம் நாங்கள் அரிசி மாவை போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுத்த மாவும் சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிற பனங்கொட்டானையும் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சமாக சீனியும் சேர்த்துக்கொள்வோம். அவிச்சு வச்சிருக்கிற பயரையும் நாங்கள் போடுவோம். அதோட வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த தேங்காய் சொட்டையும் போடுவோம். இதில் பார்த்திங்கன்னா கச்சாம்பருப்பு வறுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் ரெண்டாம் தரமாக மூன்றாம் தரமாக புளிஞ்செடுத்த பால் இருக்குது தானே, இதில் வந்து நல்ல வடிவாக கரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் இந்த பால்லையே நல்லா கரைக்க வேணும். அந்த கட்டி இல்லாமலுக்கு கரைச்சி கொண்டா சரி. அரிசி மாவு உளுத்தமா எல்லாம் நல்லா கரைய வேணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துக்கொண்டோம். இப்போ இந்த மண்பானைக்கெலாம் கூழ் நாங்கள் காய்ச்சி எடுக்க போகிறோம் என்ன. அப்போ வந்து மண்பானைக்கே விடுவோம் அப்படியே.
ம். மண்பானைக்கு காய்ச்சக்குள்ள நல்ல ஒரு சுவை கொண்டு வரும். அதை விட ஆடிக்கூழ் வந்து மண்பானையெல்லாம் காய்ச்சணும்.
அதை விட இப்போ நாங்கள் இன்றைக்கு பின்னேரம் தானே காய்ச்சோம்.
ம். அதுதான்
அப்படி மிச்சமானா வந்து நாளைக்கெல்லாம் வச்சு குடிக்க நல்லா இருக்கும்.
விடிய சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் கூழ் பானையை அடுப்பில் வைப்போம். என்ன அடுப்பில் வச்சதுலேருந்து என்ன செய்ய வேணுமெண்டா அப்படியே நாங்கள் இப்படி துளாவி துளாவி கிண்டி கொண்டிருக்க வேணும். ஏனெண்டா கட்டி பட்டுடும்.
ம்.
இந்த தேங்காய் சொட்டு கச்சான் அதெல்லாம் அப்படியே அமைஞ்சு வரும். அதோட வந்து இப்போ பனங்குட்டான் ஓரளவான துண்டுகளாக இருக்கிறதெல்லாம் நல்லா கரைஞ்சி கொண்டு வந்துடும். அப்படியே சூடு பிடிக்க நல்ல வடிவாக கரைஞ்சி கொண்டு வந்துடும்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இறுகி கொண்டு வருதுண்டு பாருங்க.
ம்.
இப்படியே கைவிடாமல் நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே கிண்டி கொண்டு இருக்க வேணும். ஆனால் நல்ல வாசமாக இருக்குது அந்த பனங்குட்டான் எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது, ஃபுல்லாகவே கரைஞ்சிட்டுது.
ஓ.
ஆனால் பொதுவாக அந்த பனங்குட்டான் இந்த பனங்கட்டி எல்லாம் நாங்கள் பாவிக்கைக்கு வந்து அதில் சில நேரங்களில் மண் கல்லுகள் இருக்கக்கூடும். என்ன அதில் வந்து நீங்கள் வடித்து விட்டு கொள்ளுங்க.
ம்.
பனங்கட்டி வந்து நாங்கள் பெரும்பாலும் பாவிக்கிறது கூட. இப்போ அம்மா அப்பா எல்லாம் வந்து கூடுதலாக இப்போ பிள்ளைண்டியெல்லாம் குடிக்கிறதெல்லாம் அதோடு தான் குடிச்சு கொள்வது. அதுகளில் பெரிய அளவில் அந்த இது இல்லை, எங்களுக்கு மண் அதுகள் இல்லை, நான் அந்த பாவிச்சு கொள்கிறோம் நாங்கள். நீங்கள் வந்து அதை வடிச்சும் விட்டு கொள்ளுங்க. எப்படி இறுகி கொண்டு வருதுன்னு. இப்போ நாங்கள் இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் முதலாம் பால் எடுத்து வச்சிருக்கிறோம் தானே, அதை வந்து விட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற உருண்டை இலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக அப்படியே கிண்டி கொண்டு வருவோம். கொஞ்சம் கொதிக்க விட்டு நாங்கள் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கொள்வோம். அந்த ஏலக்காய் பவுடர் சேர்க்குற நேரத்தில் வந்து நீங்கள் விரும்பினா மிளகு சீரகம் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படியே பாருங்க, நல்லா அந்த மாவெல்லாம் அவிஞ்சு கூழங்களுக்கு அப்படியே ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு அப்படி நல்லா இறுகி கொண்டு வருது பாருங்க.
ம். இறுகி கொண்டு வருதானே?
அந்த மண் பானைக்கு வந்து சூடு இருக்கிறதுகளே தெரியாது, அப்படி ஆனால் நல்லா சூடு வச்சிருக்கும்.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கடைசியாக நாங்கள் ஏலக்காய் வந்து வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம் அதையும். பார்த்திங்கன்னா கூழ் வந்தவங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. காய்ச்சி எடுத்துட்டோம் நாங்கள். இனி இப்படியே இறக்கி போட்டு குடிப்போம். என்ன அப்படியே அந்த முதல் கிண்டைக்கே இந்த ஒரு பருவம் பெருமெல்லோ அந்த கொப்பளிச்சு கொண்டிருக்கு.
ம். ஓ, அதே மாதிரி இருக்குது.
அதுதான் கவனமாக இருக்க வேணும் இதில்.
பறக்கும்.
ஒரு பானை கூழ். இனி நாங்கள் கூழ் குடிக்க தொடங்குவோம். என்ன
ம்.
மண் பானையில் இன்றைக்கு ஆடிக்கூழ்.
என்னென்றால் முக்கியமாக இதுக்கு பிலாவிலையெல்லாம் அள்ளி குடிக்கணும்.
ம்.
என்ன ஆற நேரம் சொல்லும் இது.
ஓ,
ஆடி பிறப்புக்குள் நாளை பிறந்தது ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணங்கட்டி கூழுங்குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
நாளை வேடுனது ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடும் பணங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
இப்படி என்ற ஒரு பெரிய ஒரு பாட்டு ஒன்று இருக்குது என்ன
பாட்டு என்று இருக்குது. அந்த கூழ் காய்ச்சுற முறையை வந்து அந்த பாட்டிலேயே சொல்லி இருக்கணும் உண்மையிலேயுமே.
பாட்டிலேயே சொல்லியிருப்பினோம். அப்போ நாங்கள் இப்போ கூட குடிப்போம்.
ம்.
வீட்டில் நிற்கிற ஆட்கள் எல்லாரும் சேர்ந்துட்டோம். ஒன்று ரெண்டு பேர் வந்து வெளியால் வேலைக்கு போனபடியா இன்னும் பெரிய இல்லையாக்கள்.
வெளியில போயிருக்கு. ம்.
அதோட வந்து பிலாயிலையை மாற்றி இப்போ ஃபென ஓலைக்கு வந்துட்டோம்.
கொஞ்சம் சுடுறபடியா பிலாயில வந்து கொஞ்சம் சொப்டான இலை தானே.
ம்.
அப்போ அந்த பெனை ஓலையால் குடிக்கிறோம், சின்னாக்கள் கரண்டியால் குடிக்கணும்.
டக்குன்னு மடங்குது.
வருஷத்தில் ஒருக்கா வர்றது தானே இது ஒரு வாரம்.
ம்.
பிள்ளைகளோட சேர்ந்து குடிக்கிறது அது சந்தோஷம் தான்.
அதை விட இன்றைக்கு நினைப்போம் நாங்கள் இன்னொரு நாளைக்கு காய்ச்சுவோம். ஆனால் என்ன விதப்பட்டும் நாங்கள் காய்ச்ச மாட்டோம். இப்போ இந்த அடுத்த ஆடி பிறப்பு இல்லாண்டு தான் நாங்கள் அது காய்ச்சுவோம்.
சந்தர்ப்பம் கிடைக்காது.
வேணாம்
ம். உண்மையாக நல்லா தான் இருக்குது. இன்றைக்கு இரவு சாப்பாட்டுக்கு இது காணும்.
அப்படி இருக்கு.
அதுதான்
ம்.
அதை விட இதில் எல்லாமே என்ன சொல்கிற இயற்கை தானே.
ஓ, அது
இது எது சத்தானது தான்.
இந்த எண்ணெயிலோ அதில் எந்த கலப்படமும் இல்லை, சீனி மட்டும்தான்.
ம்
அது நீங்கள் அளவாக பார்த்து போட்டுக்கொள்ளலாம்.
போட்டுக்கொள்ளலாம்.
மற்ற கருப்பட்டியில் இனிப்பு இருக்கிறபடியாக கணக்கு சீனி போட்டு வைத்தான்.
கணக்க சீனி போட இல்லை நாங்கள்.
சின்னாக்களுக்கெல்லாம் இனிப்பு தானே அகல் நடக்குது.
நல்ல வடிவாக குடிக்கணும், சத்தம் இல்லாமல்.
நினைச்சிதான் கூழ் குடிக்க மீசையை வலிக்கணும்னு மீசையில் கூழும் குடிக்கணும், மீசையிலையும் முட்டக்கூடாது.
முட்டக்கூடாது. இனிப்பெல்லாம் அளவாக இருக்கணும்.
ம். நான் எனக்கு தான் இங்கே பெரிய சட்டி.
இந்த உருண்டையில் எல்லாமே நல்லா இருக்குது. உள்ளுக்கு அந்த உளுத்தமாக எல்லாம் சேர்ந்து அதோட கொஞ்சம் இனிப்பு ஆவும் இருக்கேக்க நல்லா இருக்குல்ல.
ம். தம்பி காணுமா ஐயா?
வேணும்.
வேணுமா?
எப்படி இந்த இதுதான் சாப்பாடு வேணுமென்னு இருக்கேன்.
அங்கால சின்னாக்கள் ரெண்டு பேரும் என்ன நடக்குன்னு வருங்க.
ம். என்ன மாதிரி இருக்குது சசி?
கிழக்க சொல்லுங்க.
விடு, என்ன மாதிரி இருக்கு? நல்லா இருக்கா? ம்.
கிருதிஷ் எப்படி இருக்கு?
இன்றைய பள்ளியிடத்தில் குடிச்ச நீங்களே? ஆ, திச்சு குடிச்ச நீங்களா பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கு? ஆ, யார் காய்ச்சி தந்தது? டீச்சரா? டீச்சர் மட்டுமா காய்ச்சினவா? ஆ.
உண்மையிலேயே பார்த்தீங்களா என்றால் இன்றைக்கு ஆடி பிரபு ஒரு அருமையான ஒரு காணொளி.
ம். அதான்
மறக்காமல் நீங்களும் வந்து நீங்கள் எல்லாருமே காய்ச்சி குடிப்பீனா.
அதான் அதான்
ஒன்று ரெண்டு பேர் சில நேரம் சந்தர்ப்ப சூழ்நிலையால் காய்ச்சி குடிக்க வாய்ப்புகள் இருக்காமல் விடலாம்.
காய்ச்சி இல்லாமல் போகும் இரு. ம்.
கட்டாயம் முடிஞ்சவரை காய்ச்சி குடியுங்க. ஏன்னா உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான வீடியோ.
அதான்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
என்ன, நன்றி, வணக்கம்.